ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா தோட்டத்தை தான் உங்களுக்கு நான் சுற்றி காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா தென்னை மரத்துலேருந்து நான் ஆரம்பிக்கிறேன். மொத்தம் 9 மரம் வச்சுருக்கோம். பெரிய மரம் இருக்குது, அதில் ஒன்று இது. இன்னும் இது வந்து வாழை விட்டு பூ வைக்கலை. அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா வாழைக்கன்று, இங்கே இன்னொரு தென்னை மரம், இதுவும் இன்னும் பாலை விடலை. அடுத்து வரிசையாக தென்னை மரம் இருக்கும், 4 5 தென்னை மரம் இருக்கும் பாருங்க. இந்த தென்னை மரமும் இன்னும் பாலை விடலை. அதுக்கடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா செவ்வலனி இருக்குங்கள, அந்த தென்னை மரம் தெரியுதுங்களா? இது வந்து இப்போ தான் பாலை விட்டு காய் வச்சிருக்குது. தான் அந்த சின்ன சின்னதாக இருக்குது பாருங்க. இதுதான் இந்த அளவுக்கு வந்திருக்குது. எல்லாம் காற்றடிக்காலனால சரியாக வர மாட்டேங்குது, எல்லாம் கொட்டுது பாருங்க அந்த குறும்பையெல்லாம். அடுத்து இன்னொரு தென்னை மரம், இதுதாங்க இப்போ வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிங்களா. இதில் வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பொங்கல் வச்சு சாமி படைச்சிட்டு காய் பறிச்சிட்டோம். அப்புறம் இங்கே ஒரு தென்னை மரம், இது வந்து காய் வச்சிருச்சுங்க. ஆனால் இன்னும் பறிக்கிற அளவுக்கு வரல. ஒரு காய் பெரிய காய் இருக்குது, அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆனோன்னே பறிக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கடியில் ஒரு ஒத்த செம்பருத்தி வச்சுருக்குறோம். அது வந்து பெருசாக வளர்ந்தது, அதை வெட்டி விட்டோம். அதனால் இப்போ மறுபடியும் தழைஞ்சு இவ்வளோ வந்திருக்கு. அடுத்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் இருக்குது. எல்லாம் காற்றடிக்கிறதுனால சரியாக மரம்லாம் சரியாக இதாகலைங்க காற்றடிக்காததுல. இன்னும் மழை பெஞ்சுதுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக வரும். இங்கே இருந்த வாழை மரம் வந்து தார் போட்டுருச்சுங்களா, அதெல்லாம் வெட்டிட்டோம். அடுத்து அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா செம்பருத்தி ஒத்த செம்பருத்தி பூ வச்சுருக்கோம் பாருங்க, பூ பூத்துருக்கு. இங்கே பார்த்திங்களா, இங்கே இதுதான் வைக்கிது. அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மாமரம் மாங்கன்று வச்சுருக்கோம். ஓரளவுக்கு வந்துருச்சு. இது இன்னும் பெருசாக வந்திருக்குங்க. அதுக்குங்களா ஆட்டுக்குட்டி வந்து கடிச்சனால திருப்பி தழைஞ்சு வந்துட்டுருக்கு. இதுக்கு பக்கத்தில் மறுபடியும் பார்த்திங்கன்னா வாழை மரம். இது வந்து தார் போட்டு ஒடிஞ்சிருச்சுங்க. தார் வெட்டி ரொம்ப இளங்காயாக இருந்தது வாழைக்காய், அதனால் வந்து ஆட்டுக்குட்டிக்கு போட்டோம். அப்புறம் இங்கே ஒரு மரம், அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் தார் விட்டுரும்னு நினைக்கிறேன். அடுத்து இது பார்த்திங்கன்னா வாட்டர் ஆப்பிள். நான் ஏற்கனவே இது வீடியோ எடுத்து ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருப்பேன், வீடியோலையும் பார்த்துருப்பேன். நிறைய காய் வச்சுதுங்க. அப்புறம் வந்து மயில் ஒன்று கூட விடலை. இப்போ மறுபடியும் பார்த்திங்களா இப்போ தான் வந்து இது பூ வைக்க ஆரம்பிக்குது. அந்த மொக்கு பார்த்திங்களா, இது மாதிரி நிறையா இருக்குது மரத்தில். இங்கே இருங்க, நிறைய இருக்கும், மரம் ஃபுல்லாக இருக்குது. அது என்ன பூ விரிஞ்சு காய் வந்து அதுக்கப்புறம் பழுக்கும். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மாமரம் இருக்குது. அது கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாயிடுச்சு. மழை இல்லாதனால கொஞ்சம் அப்படி இருக்குங்க. மழை பெஞ்சா இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் அப்படியே வந்திங்கன்னா இந்த சைடு வந்து மல்லிகை பூச்சி, ஒத்த மல்லிகை இருக்குது பார்த்திங்களா, அரும்பு வச்சுருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நான் பெருசாக வந்திருக்கணும் இந்நேரம். ஆட்டு வந்து கடிச்சு பிடிச்சுங்க, அதனால திருப்பி தழைஞ்சு வந்துட்டுருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே முல்லைப்பூ செடி வச்சுருக்கோம். இது பார்த்திங்களா முல்லைப்பூ செடி பார்த்திங்களா, இதுவுமே ஆடு கடிச்சிருச்சு. அதனால தான் இப்போ மறுபடியும் தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து இங்கே ஒரு மரக்கன்று வச்சுருக்கோம். இது வந்து மகாகனின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து இப்படியே வந்தோம்னா இங்கே வந்து தென்னங்கன்று இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மந்த்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் வந்து 3, 4, 5 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது. இது வந்து இப்படி இருக்கும். அது இது வந்து சுண்டக்காய் செடி இப்போ தாங்க வருது. நாங்கள் நாற்று ஒருத்தர்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து வச்சோம். சுண்டக்காய் செடி வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கொய்யா செடி பாருங்க, கொய்யா மரம். இது வந்து வெள்ளை கொய்யாங்க. நல்லா சரியாக காய் பிடிக்கல. இப்போ காய் வருங்களா, பிஞ்சு வச்சுருக்குது. காய் பறிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு வந்ததுன்னா கிளி கொத்திடுது. ஆனால் மழை பெஞ்சிச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ரோஸ் செடி வச்சுருக்கேன். இதுவுமே வந்து கொஞ்சம் காயறாப்புல போச்சுங்க. இப்போ தான் கொஞ்சம் தழைஞ்சு வருது. அப்புறம் இங்கேன்னு ஒரு ரோஸ் செடி, அப்புறம் அடுத்து இங்கே ஒரு ரோஸு, அப்புறம் வந்து இங்கே ஒரு ரோஸ் செடி இருக்குது. அப்புறம் இங்கேனே ஒரு ரோஸ் செடி இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பில்லெல்லாம் நிறையா இருக்குல்லங்க, கொத்தி விட்டால் தான் நல்லா தெரியும். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இது அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா மாதுளங்கன்று வச்சுருக்கோம். இதுவுமே பூ நிறைய வச்சுருக்கு. இப்போ காயும் இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. அடுத்து இங்கே ஒரு ரோஸுங்க. இது வந்து பன்னீர் ரோஸு சரிங்களா. இதுவுமே வந்து பில்லெல்லாம் கொத்தி விடணும். கொத்தி விட்டு உரம் வச்சோம்னா கொஞ்சம் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி உரம்லாம் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஷார்ட்ஸில் எடுத்து போடுறேன். அடுத்து வந்து இது வந்துங்க கனகாம்பரம். இதுவுமே இப்படி வந்துட்டுருக்கு. செவ்வந்தியெல்லாம் வச்சுருந்தேங்க, எல்லாம் காஞ்சு போச்சு. அடுத்து இங்கே ஒரு மாதுளை மரம் வச்சுருக்கோம்.
இதுவுமே இப்போ காய் வைக்குதுங்க பார்த்தீங்களா. கிளியெல்லாம் வந்து குருவியெல்லாம் வந்து கொத்திடுதுங்க, ஒன்றும் கூட பறிக்க முடியல. அப்புறம் அது பக்கத்துலேயே இங்கேயும் ஒரு பன்னீர் ரோஸ் தான் வச்சுருக்கோம். எதுவுமே நல்லா க்ளீன் பண்ணி உரம் வைக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சப்போட்டா மரம். ஏற்கனவே இதுலேயும் வந்து நிறைய காய் வச்சுருந்தது. நான் அதுவும் வீடியோலாம் போட்டிருப்பேன் பாருங்கள். இப்போ மறுபடியும் வந்து இது வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா குருவி தாங்க நிறையா கொத்திடுது, பறிக்கவே விட மாட்டேங்குதுங்க பார்த்திங்களா. மறுபடியும் பிஞ்சு நிறையா எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே கொஞ்சம் தெரியுதுங்களா, கொஞ்சம் வந்தாவே குருவி கொத்த ஆரம்பிச்சிருது. அடுத்து இதில் காய் பறிக்கிறப்போ உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்து அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா இதுவும் அந்த மரம் தாங்க, பெரிய மரமாக இருக்குது. விரிஞ்சிருச்சுங்க, அப்படியே அகலமாக விரிஞ்சிருச்சு பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? சப்போட்டா மரம் பெருசாயிடுச்சு. அதுக்கு அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து தென்னங்கன்று. இதுவும் வந்து 6 மாதம் ஆகுது வச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அடுத்து வந்து இது வந்து எங்கள் தோட்டத்தோட ஒரு பகுதி தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து போன டைம் மிளகா நட்டுருந்தாங்க. இன்னும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ ஆடிப்பட்டம் மறுபடியும் நாங்கள் காய் செடியெல்லாம் போடணும், க்ளீன் பண்ணுவோம். அப்போ நான் இது தனியாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. அடுத்து இந்த பக்கம் பார்த்திங்கனாலும் இங்கிட்டும் ஒரு தென்னை மரம், அந்த சைடும் ஒரு தென்னை மரம் இருக்கும். இதெல்லாம் இன்னும் வந்து காய் வைக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஆட்டுக்கு தரம்பு பண்ணுவாங்க, மின்ன மரம்னு சொல்லுவோம். அப்போல்லாம் வந்து தரம்பு வந்து இந்த குச்சியில் தான் வெட்டி கட்டுவாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மூங்கி குச்சியில் தட்டி மாதிரி செஞ்சு இது விற்கிறாங்க, அது வாங்கிக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதை வெட்டி இதில் தரம்பு அது படல் மாதிரி கட்டுவாங்க. ஒரு முன்ன மரம் இது மாதிரின்னா சில பேர் இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்தளவுக்கு இப்போ ஆள் இல்லைங்க செய்கிற அளவுக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் தோட்டத்தில் இன்னும் நிறைய மரங்கள் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து நான் இன்னொரு பகுதியை உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் நான் போடுறேன். ஆடிப்பட்டம்லாம் விதைப்போம், விதை ஊனுவோம். அந்த அப்டேட்டும் நான் உங்களுக்கு அப்பப்போ வீடியோ எடுத்து போடுறேன். Thank you.